ஏண்டி காவேரி நீ என்னை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்க, உனக்கு என்ன தான் ஆச்சு? யார் என்ன சொன்னா? தாத்தா பாட்டி ஏதாவது சொன்னாங்களா? இல்லை உங்கள் அம்மா ஏதாவது சொன்னாங்களா? ஏன் நீ என்னை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கிளம்புங்க. உங்க நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் சேஃபாக பார்த்துக்கோங்க, நான் எனக்கு தெரியும் என்ன வேலை பண்ணணும்னு. ஏய் வயிற்றுல நம்ம பிள்ளை இருக்குடி, ஏண்டி இப்படி சிரமப்படுற? நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்னடி வேணும் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் விஜய், நான் பார்த்துக்கிறேன். பசுபதிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப க கடுப்பு தான் ஏற்றுவார் உங்களை, உங்களை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பார். பசுபதியால் உங்களுக்கு ஆபத்து தான் வரும், நீங்கள் இங்கே இருங்க, எதாக இருந்தாலும் நானே சமாளிச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. சரி காவேரி என்னமோ பண்ணு, ஆனால் உனக்கு நான் எப்போதும் துணையாக தான் இருப்பேன், நீ என்ன ஹெல்ப் பண்ணாலும் என்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. கிளம்புற நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாரதா பார்த்துறாங்க. நீங்கள் திருந்தவே மாட்டீங்க அப்படின்னு காவேரியை பார்த்து திட்டிட்டு போயிடுறாங்க வீட்டுக்கு. காவேரியும் அது இல்லைம்மா வந்து சும்மா பார்த்துட்டு தான் போகிறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்கிறாங்க. நர்மதா ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, காவேரிக்கு எப்படி இந்த மாத்திரைலாம் கிடச்சிச்சு, ஆனால் அப்படியும் நான் எக்ஸ்பைரி ஆனதெல்லாம் வச்சு இல்லையே, இவ எப்படி இந்த டேப்லெட் வச்சுருக்கா, ஒரு வேளை அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளோ, அவளோட செய்கையெல்லாம் சரியில்லை, ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காளோ அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக காவேரி உள்ளே வராங்க. ஏய் காவேரி இங்கே வா, உங்ககிட்ட தனியாக ஒன்று பேசணும். என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஏ உண்மையாகவே அந்த மாத்திரை என்னோடது இல்லைடி, இல்லாத மாதிரி தான் இருக்குது, உனக்கு ஏது அந்த மாத்திரை, உனக்கு தலைவலிக்கு எதுவாக வாங்கிட்டு வருவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா அது என்னோடதான்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இது வந்து நான் போடுற டேப்லெட்ஸு, மாசமாக இருக்கிறவங்க தான் போடணும், நீ நீ எதுக்கு வாங்கிட்டு வந்த, உண்மையை சொல்லு, எதாக இருந்தாலும் நான் சமாளிக்கிறேன் வீட்டில் சொல்லின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தலைவலி தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிஞ்சிடுறாங்க. வழக்கம் போல் விஜய் தூங்காமல் நைட்டு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. காவேரிக்கு என்ன தான் பிரச்சனை, எதாக இருந்தாலும் நம்ம பார்க்கணும் சொல்லையில் நினச்சிட்டு இருக்கையில் தாத்தா வந்துடுறாரு. தாத்தா வந்துட்டு என்ன இப்படி உட்காந்துருக்க, தூங்க மாட்டியா இன்றைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் எங்கே தூக்கம் வருது இந்த காவேரியை நினச்சான்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தான் பிரச்சனைன்னு காவேரிகிட்ட கேள, நாம் சமாளிக்கலாம், அவங்களோட பிரச்சனையை நாம் சால்வ் பண்ணலாம், என்னன்னு கேட்டுட்டு வான்னு சொல்கிறாங்க. அதுதான் கேட்குறேன் தாத்தா, அவள் சொல்லவே மாட்டேங்கிறா, என்ன தான் பிடிவாதமோ அவளுக்கு, அவளுக்கு பிடிவாதம் மட்டும் போவே போகாது தாத்தா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சரி சரி சீக்கிரமாக பிரச்சனையை சால்வ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற வழியை பாருங்கடா, அவங்க அம்மாவை மொதல் நீ சமாளி, அவங்க அம்மா கிட்ட போய் பேச வேண்டியதானு சொல்லி கேட்குறாங்க. எங்கே நான் பே போனாலே வந்து ஏதோ எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு ஒரு நல்ல முக்கியமான விஷயம் தாத்தா. என்ன என்ன விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி கர்ப்பமாக இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்த இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்க, போய் மருமகளை கூட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா அதுதான் பிரச்சனை, ஏன்னு தெரில, அவள் வந்து என்னை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கா, என்னன்னு தெரில, என்ன பிரச்சனைன்னு தெரில, அவளுக்கு ஏதோ நடந்திருக்கு, ஆனால் உண்மையை எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா தாத்தான்னு சொல்கிறாங்க. டேய் குடிச்சிட்டு உளரல, உண்மையாக கர்ப்பமாக இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, இதை யாராவது போய் சொல்லுவாங்களான்னு சொல்லி கேட்க தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. நீ முதல்ல காவேரியை கூட்டிகிட்டு வா, நம்ம என்னன்னு பேசி தீர்த்துக்கிட்டு நான் பேர பிள்ளைய கை தூ கையில் தூக்கணும்டா, கொள்ளு பேரண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி சரி தாத்தா, உன்னை கொள்ளு தாத்தாவை ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காமெடியாக சிரிச்சு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து காவேரிக்கு முதல்ல என்ன பிரச்சனைன்றதை தீர்வு தீர்வு பண்ணணும்னு சொல்லிட்டு நிவினுக்கு கால் பண்ணி, நிவின் காவேரிக்கு என்ன தாண்டா ஆயிடுச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கா, என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா ஒழுங்காக கூடன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே நிவின் வந்து வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனையும் சொல்கிறாங்க. பசுபதி இந்த மாதிரி பொய் டாக்குமெண்ட்ஸை வச்சுக்கிட்டு அவங்க அப்பாவோட இடத்தையே வீட்டையே அபகரிச்சுக்கிட்டான், அதனால் அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாமே ரொம்ப அப்செட்டாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியாடா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக கேட்டுட்டு டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணுறாங்க. டாக்குமெண்ட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி கொடைக்கானலுக்கு போகிறாங்க. கொடைக்கானலுக்கு போயிட்டு என்ன என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே விசாரிக்கிறாங்க. நாலு இடத்துல விசாரிச்சதில் சா காவேரி அப்பா ரொம்ப நல்லவரும், அவர் இவங்கள்ட்ட தான் காசெல்லாம் கொடுத்து சேர்த்து வைக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால் விஜய் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயே ஒரு ரூம் எடுத்து தங்கி அவங்க அவங்க என்னென்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு அவங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் எங்கே இருக்கோ அதையும் நோட் பண்ணிவிட்டு உள்ளே போய் எப்படியாவது எடுத்துடணுன்ற முடிவில் வராரு. அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படியாவது வெளியில் எடுக்கணுன்றத குறிக்கோளாக இருந்தார் விஜய்.